நவராத்திரி துர்க்கை அம்மனின் ஒன்பது அவதாரங்களின் பெயர்கள். முதல் நாள் நவராத்திரியின் முதல் நாளில் சைலபுத்ரி தேவி வழிபடப்படுகிறாள். துர்க்கை அம்மனின் முதல் வடிவம் இவள். மலை அரசனான இமவான் என்பவரின் மகள் இவர். இவருக்கு பார்வதி, சதி, பவானி தேவி என பல்வேறு பெயர்கள் உள்ளன. இரண்டாவது நாள் நவராத்திரி திருவிழாவில் இரண்டாம் நாளில் வணங்கப்படும் துர்க்கை பிரம்மசாரிணி தேவி. மிக எளிமையாக காட்சி தரும் இந்த பிரம்மசாரிணியின் வலக்கரத்தில் கமண்டலம் காணப்படுகிறது. மூன்றாவது நாள் சந்திரகாண்டா தேவி பார்வதியின் திருமணமான அவதாரம். நவராத்திரியின் மூன்றாம் நாளில் சந்திரகாண்டா அன்னை வணங்கப்படுகிறார். நான்காவது நாள் கூஷ்மாண்டா தேவி சூரிய மண்டலத்தை இயக்குவதாக கூறப்படுகிறது. இந்த தேவி எட்டு கைகளைக் கொண்டவளாதலால் அஷ்டபுஜா தேவி என்றும் அழைக்கப்படுகிறாள். நவராத்திரி விழாவின் நான்காம் நாளான சதுர்த்தி தினத்தன்று கூஷ்மாண்டா வடிவ துர்க்கையை வணங்குவது வழக்கம். ஐந்தாவது நாள் ஸ்ரீ ஸ்கந்த மாதா நவராத்திரி விழாவின் ஐந்தாம் நாளில் வணங்கப்படுகின்றாள். பார்வதி தேவி ஸ்கந்தனின் தாயாக மாறியபோது அவர் ஸ்கந்த மாதா என்று அழைக்கப்பட்டார். ஆறாவது நாள் காத்யாயனி மகிஷாசுரனை அழிக்க பார்வதி தேவி காத்யாயனி தேவியாக உருவெடுத்தாள். நவராத்திரியின் ஆறாம் நாளில் காத்யாயனியை வழிபடுவது வழக்கம். இவருக்கு மகிஷாசுர மர்த்தினி என்ற பெயரும் உண்டு. ஏழாவது நாள் காளராத்திரி நிசும்பன் அரக்கர்களைக் கொல்ல பார்வதி தேவி தனது தங்கத் தோலை அகற்றிய போது அவள் காளராத்திரி தேவி என்று அழைக்கப்பட்டாள். நவராத்திரி திருவிழாவின் ஏழாம் நாளில் காளராத்திரியை வழிபடுவது வழக்கம். எட்டாவது நாள் மகா கௌரி தேவி வெண்ணிற ஆடைகளை மட்டுமே அணிவதால் ஸ்வேதாம்பரதாரா என்றும் அழைக்கப்படுகிறாள். மகா என்றால் பெரிய என்றும் கௌரி என்றால் தூய்மையானவள் என்றும் பொருள்படும். இடது பாதியிலிருந்து சித்திதாத்ரி வடிவத்தில் தோன்றினாள். சித்திதாத்ரி அன்னையின் வாகனம் சிங்கம். நவராத்திரி விழாவின் கடைசி நாளான மகா நவமி தினத்தில் சித்திதாத்ரி துர்க்கை வழிபாடு செய்வர்.